நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஐயா, அது ஒரு பொதுவான கேள்வி, முன்னாடி இருந்த கேள்வி, ஆனால் அதுக்கான பதில் எனக்கு கிடச்சிருச்சு. இது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொதுவான ஒரு கேள்வி.
ஆ சொல்லுங்கள், அழகாக சொல்லுங்கள்.
சரணாகதியில் படிநிலைகள் உண்டாங்கய்யா? அதாவது முழு சரணாகதி, பாதி சரணாகதி, இங்கே இருக்கும்போது மட்டும் சரணாகதி, வெளியில் போன பிறகு சரணாகதி இல்லை அப்படிங்கிற நிலைகள் உண்டா? இல்லை ஒரே சரணாகதி கடைசி வரை பின்தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கும்போது எங்களோட மனநிலை வேறு, வெளியில் இகலோகத்தில் ஒரு பணி செய்யும் போது மனநிலை வேறு, அங்கே இருக்கும்போது சரணாகதி பாதிக்கப்படுது. இப்போ இதுக்கான ஒரு சின்ன ஒரு புரிதல் வேணுங்கய்யா. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான் அதானே நான் சரி சரி, அகத்திய பெருமான் சொல்லுவார். சரியான கேள்விதான், எல்லாருக்கும் பயன்படும்ல, எங்களுக்கும் தெரியாது. அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கிடும்.
அகத்தியன் உரை நிகழ்த்துகின்ற பொழுது இந்நிலையை உரைக்க வேண்டும் என்று நினைந்து அது தவறிய நிலையில் அதனை உணர்த்தியவனே, அதனை உணர்த்த எத்தனிக்க எமை தூண்டியவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அகத்தியன் உரைக்கின்றோம், சரணாகதி என்பதற்கு அளவில்லை, படிநிலைகள் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரண் அடைந்து விட்டால் சரண் அடைந்து விட்டால் சரண் என்ற நிலைக்குள் யாம் உரைத்தோமே, உனக்குள் நீ சரணடைந்து சிவசபையை சரணடைகின்ற பொழுது அதற்கு அளவுகோள்கள் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையை சித்தனை வாழும் குருவை இதுதான் முதல் நிலை, இதுவே முழு நிலை என்று ஏற்றுக்கொண்ட பிறகு அதற்கு அளவுகோல் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபையில் இருக்கின்ற பொழுது நீர் உரைத்தவாறு அற்புதமான வினாவினை உரைத்தாய். சித்தன் உரைத்தவாறு சிவசபையில் இருக்கின்ற பொழுது சித்தனை பார்க்கின்றோம், அபிடேகம் காண்கின்றோம், சச்சங்க பெருவிழாவில் அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் உள்ளுக்குள்ளிருந்து அடிநாத நிலைகளிலிருந்து ஆதிகரை சூட்சம நூலால் வழங்கக்கூடிய ஆசி நிலைகளுக்குள் அமிழ்ந்திருக்கின்றோம். அற்புதமாக திரு கைலாயமதிலே இணைந்திருக்கின்றோம். கைலாய தோற்றத்தை காண்கின்றோம். இருக்கின்ற அனைத்து சீடர்களும் சித்தர்களாக காட்சி அளிக்கின்றார்கள். இது உண்மை. சிவசபையில் சிவகூரை தலமதில் தர்மயுகத்திற்குள் அமர்ந்திருக்கின்றோம். இங்கு சரணாகதி முழு நிலை பெற்றிருக்கின்றது எமக்குள் என்பது உமக்குள் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை விட்டு வெளியில் சென்று, இதை விட்டு இயல்பில் வெளியில் சென்று அகத்தியன் கூறுகின்றோம். சிவகூரை தலம் விட்டும் சிவசபையை விட்டும் வண்டல்வனம் மாநகரை விட்டும் இயல்பில் வெளிச்செல்கின்றாய், சூட்சமத்தில் செல்லவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமத்தில் எங்கு இகலோக பணி நீர் ஆற்றிய பொழுதும் எச்சீடருக்கும் இகலோக பணி எத்தகைய பணிநிலை ஆற்றிய பொழுதும் எவருக்கும் தீங்கிழைக்காது, எவர் மனமும் நோகாது, எவரையும் காயப்படுத்தாது பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற அத்தகைய இகலோக பணியோடு இணைந்த பணி இருக்கின்றதே, அந்நிலையில் எத்தகைய சரண்நிலையும் கெடுவதில்லை, குறைவதில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தீங்கும் ஏற்படாது உம்முடைய பயணத்திற்கு. நீர் உமது அலுவலகத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது சிவசபையை மறந்து விட்டோமோ? ஒரு காகிதத்தில் உம்முடைய கையெழுத்து இடுகின்ற பொழுது அக்கையெழுத்தில் இடு இடுவதற்கு முன்பாக அதனை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதற்குள் சென்று அது சரிதானா என்று உற்று நோக்குகின்ற பொழுது சிவசபையினுடைய நாமத்தை, அகத்திய நாமத்தை, வாலைச்சித்த நாமத்தை மறந்துவிட்டோமோ என்று நினைக்கின்றாயே, நீர் மறக்கவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்குள் நாமங்கள், உமக்குள் சிவசபை, உமக்குள் சிவசூட்சம நூல் கலந்திருக்கின்றது, கலந்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோக பணி என்பது அவரவர்கள் ஆற்றி அத்துணை பணிகளையும் முடித்துவிட்டு சிவசபையை நாடி வருகின்றோம், இத்துணை ஆண்டுகள் கழித்து வருகின்றோம், சென்று வருகின்றோம், சித்தனே எமை காண இயலாது, எமக்கு அதிக பளு இருக்கின்றது என்று உரைத்துவிட்டு செல்கின்றானே, அவன்தான் இகலோக பணியலில் ஈடுபட்டு சிவசபையை மறக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக எத்தகைய பணியாற்றிய பொழுதும் சிவசபையினுடைய நினைவோடு அகத்திய நாமத்தை மறவாது, சித்தனை மறவாது, ஆளி நாடு நகரம் தாண்டி அமர்ந்து அவன் பணியாற்றிய பொழுதும் அவன் அமர்ந்திருப்பது சிவகூரை தலத்திற்குள் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய ந
சிவசபை கூடத்திற்குள் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓ
ஆதிகிரை சூட்சம நூல் இடுகின்ற அற்புத ஆறுமுக பெருமானுடைய வேலிக்குள் தான் அவன் அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சீடனே, எங்கு பணியாற்றிய பொழுதும் எத்தகைய பணியில் ஈடுபட்ட பொழுதும் சித்தனுக்குள் தான் அமர்ந்திருக்கின்றீர்கள், சித்தன் உங்களுக்குள் தான் அமர்ந்திருக்கின்றான் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி நிலையில் எத்தகைய அளவுகோலும் இல்லை. சரணாகதி என்றால் அது சரணாகதி மட்டும்தான் என்று கூறுகின்றோம் அகத்தியன். அந்நிலையில் எவ்வித சந்தேகமும் சலனமும் தேவையில்லை. இங்கிருந்து செல்கின்ற பொழுது தடுமாறுகின்றோமோ, ஆன்ம நிலை, ஞான நிலை, அகத்திய நிலை விட்டு சிவமகா வாலை சித்தனை விட்டு வெளியில் செல்கின்றோமோ என்ற அச்சம் தேவையில்லை. அகத்தியன் உம்மோடு இருக்கின்றோம் என்று உறுதியளிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
சிவமகா வாலை சித்தன் உன்னோடு இருக்கின்றான், தங்களோடு இருக்கின்றான். சபையை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு சீடனையும் சபை ஏற்றுக்கொள்கின்றது. சபையை தஞ்சமடைகின்ற ஒவ்வொரு சீடனின் திருவடிகளிலும் சபை தஞ்சமடைகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
சிவசபையை சுமந்து செல்கின்றீர்கள், சிவசபையாய் செல்கின்றீர்கள், இல் சபையை சுமந்து செல்கின்றீர்கள், பிரபஞ்ச மகாசபையை சுமந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் சிவசபைக்குள் தான் அமர்ந்திருக்கின்றான். சரணாகதி தடுமாறவில்லை, சரணாகதிக்கு அளவுகோல் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.